நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது சிக்ஸ்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் வர கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு எல்லாமே நம்ம ஓன் ஆன்சர் வந்து க்ரியேட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வீடியோலாம் இருக்கும். இன்றைக்கி என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரருக்கும் கஸ்டமருக்கும் இடையில கான்வர்சேஷன் நடந்துச்சு இல்லையா? வியாபாரம்லாம் எப்படி போகுது அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா? அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி வீடியோவில் வர கொஸ்டின்ஸும். இப்போ கொஸ்டின் பாருங்கள். சபி சீஜே கஹா மிலேகா. சபி சீஜே அப்படின்னா எல்லா பொருட்களும், சீஜேனா பொருட்கள், சபி சீஜே எல்லா பொருட்களும், கஹா மிலேகா எங்கே கிடைக்கும். இப்போ நம்ம கேட்போம், எல்லா பொருளும் எங்கே வாங்கலாம்? அதாவது ஒரே இடத்துல எல்லா பொருளும் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம கேட்போம் இல்லையா? அதுக்கு ஆன்சர் பாருங்க. சபி சீஜே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மே மிலேகா. அனைத்து பொருட்களும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மே, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மிலேகா கிடைக்கும். இப்போ எல்லா பொருளும் எங்கே போனால் வாங்கலாம் அப்படின்னு கேட்போம். அப்போ வந்து ஏதாவது ஒரு கடை பேர் சொல்லி அங்கே போங்க, எல்லா பொருளும் ஒரே இடத்துல நீங்கள் வாங்க முடியும் அப்படிலாம் நம்ம ஆன்சர் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, சபி சீஞ்சே பாஸ்வாலி துக்கான் மே மிலேகா. எல்லா பொருட்களும் அந்த முன்னாடி இருக்க கடையில் கிடைக்கும். இல்லை சபி சீஞ்சே பீச்சே வாலி துக்கான் மே மிலேகா. எல்லா பொருட்களும் பின்னாடி இருக்க கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லலாம். இல்லைன்னா சபி சீஞ்சே பாஸ்வாலி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மே மிலேகா. எல்லா பொருட்களும் பக்கத்தில் இருக்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி ஆன்சர் வேணுமோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கஹா ஹை. அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எங்கே இருக்குது? இப்போ ஜென்ரலாக எல்லா பொருட்களும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கனால இங்கே வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கஹா ஹை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உதர் தேக்கியே ராம்தேவ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஹை. உதர் தேக்கி அப்படின்னா அங்கே பாருங்க, ராம்தேவ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஹை. அங்கே பாருங்க, ராம்தேவ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. தேக்கியே அப்படின்னா பாருங்கள், உதர் தேக்கியே அப்படின்னா அங்கே பாருங்க. இப்போ வந்து பீச்சே தேக்கியே உதர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஹை. பின்னாடி பாருங்க, அங்கே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. இல்லை சாம்னே தேக்கியே முன்னாடி பாருங்க, உதர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஹை. முன்னாடி பாருங்க, அங்கே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. உதர் தேக்கியே அப்படிங்கிறதுக்கு பதிலாக சாம்னே தேக்கியே ராம்தேவ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஹை. முன்னாடி பாருங்க, ராம்தேவ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. இந்த மாதிரி நமக்கு எப்படி ஆன்சர் வேணுமோ சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, வகு துக்கான் மே கியா மிலேகா.
ஒரு கடையை சுட்டி காட்டி அந்த கடையில் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆன்சர் வந்து வஹாம் சபி சீஜே மிலேகா, அங்கே எல்லா பொருட்களும் கிடைக்கும். இப்போ அங்கே தற்கா வெஜிடபிள்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். வஹாம் தர்காரியா மிலேகா, அங்கே வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். ஆனால் அங்கே பழங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்னு வச்சிங்கன்னா பஹாம் ஃபலம் மிலேகா, அங்கே பழங்கள் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு ஒரு ஆன்சர் இருக்கும். அதெல்லாம் நம்ம எழுதி வச்சுட்டு திரும்பி திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோன்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.